ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். காலையில் அவசர அவசரமாக அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு நாங்கள் எங்கே வந்தோம்னா தூத்துக்குடிக்கு தான். நானும் அம்மி அவங்க அப்பா மூணு பேர் வந்துட்டோம். அம்மி அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி மெடிக்கல் இருக்குது. எப்போவுமே அவங்க மட்டும்தான் வருவாங்க. நாங்கள் வந்ததே இல்லை இத்தனை வருஷத்தில். சரி இன்றைக்கி நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு கேட்டோடனே சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மியும் கிளம்பி வந்துட்டோம். அம்மி பயங்கர ஹாப்பி. அங்கேருந்து ஏசி ஏசி ட்ரெயினில் புக் பண்ணி நான் ஏசி ட்ரெயினில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பயங்கரமாக இழுத்து பற்றி தூங்கிட்டான். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டோம். த்ரீ ஸ்டார் ஹோட்டல். ஆமாம், அம்மி பயங்கர ஹாப்பி ஆகிட்டான்.
ஆமா, கிரியாஸ் S R M hotel, S R M hotel,
tea போட்டு பெட்டில் போட்டு குளிச்சுட்டு அம்மியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி நாங்கள் ஸ்டே பண்ண வச்சதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அதனால் அம்மி வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டான். எங்களை வந்துட்டு கத்தாத, எங்களை வந்துட்டு ரூமில் விட்டுட்டு வேணும்னா லஞ்சு போய் நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலுக்கு அவங்க போயிட்டாங்க. சாயந்தரம் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு வேணாம் வந்த பின்னாடி போய்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அம்மி வந்துட்டு பாருங்கள் எப்படி குளிச்சுட்ருக்கோம். ரூம் நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு இது ஹார்பர் தெரிகிற மாதிரி கடல் தெரிகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
S R M hotel.
நான் காமிக்கிறேன் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லவே இல்லை.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்துட்டு வீடியோ நம்ம எங்கே எடுக்கிறோன்னா தூத்துக்குடியில் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு வீடியோ பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிக்கலனாலும் பண்ணியே தான் ஆகணும்.
இத்தனை நாள் நம்ம திண்டுக்கல்லேருந்து தான் வீடியோ போட்டோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் தூத்துக்குடியிலேருந்து வீடியோ போட போகிறோம். நம்ம பார்க்கலாமா? நான் காமிக்கிறேன். ஹார்பரு இந்த கடல்லாம் தெரிகிற மாதிரி ரூம் கேட்டு வாங்கி போட்டிருக்காங்க.
ஆமா,
அதை நான் காமிக்கிறேன்.
அடுத்தது இந்த பாத்ரூம், இந்த ஹால்ல.
போட்டு போயிடுச்சு போயிடுச்சு. சூப்பராக இருக்குது. ஜன்னலை திறந்துட்டு இந்த வியூ பார்த்தாக்கும் ஃபுல்லாக கடல் தான். ஈவினிங்காக வந்துட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, ஆ போலாம்.
போகலாம் மாமி? தெரில, இங்கேருந்து என்னால் இவ்வளோ தான் காமிக்க முடியுது. ஈவினிங் போயிட்டு பார்ப்போம். நல்லாயிருக்கு. இந்த ரூம் தான் வேணும் அப்படின்னு கேட்டு புக் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட்
நான் வந்துட்டு எனக்கு நான் சாப்பிடல, தனியாக போய் நான் என்னென்னு சாப்பிட்றது, அம்மி வேறு நல்லா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா சரிங்க. என்ன வச்சுருக்காங்கன்னா சுகர் வச்சுருக்காங்க, பால் பவுட்ரு வச்சுருக்காங்க, காஃபி தூள் வச்சுருக்காங்க, டீ தூள் வச்சுருக்காங்க. நம்ம ஒரு பிளாக் காஃபியோ பிளாக் டீயோ போட்டு குடிச்சிக்கலாம். கெட்டில் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். தண்ணி இருக்குது. தள்ளு தள்ளு.
அரேஞ்ச் பண்ணிட்டு
அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்குது. இப்போதே ஆன் பண்ணி விட்ருக்காங்க, க்ளோஸ் பண்ண.
இருமா,
குட்டி ஃப்ரிட்ஜ் இருக்குது, டிவி. அம்மி வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரனால அம்மி பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி மட்டும்
அம்மியோட ஹாப்பிக்கு அளவே இல்லாமல் ஆயிடுச்சு. அம்மி என்ன பண்ணுற அம்மி? அதெல்லாம் வைக்கக்கூடாது அம்மி, அதெல்லாம் வெளியில் வைக்கணும் அம்மி. விடு அம்மி, நான் காஃபி போட போகிறேன்.
தூக்கிட்டு வா.
ம் விடு விடு.
Yes sir. Room number.
SRM ம் ரூம் நம்பர்லேருந்து எல்லாத்தையும் காமிச்சிருவேன். அம்மி குதிக்கிற காமிக்கணும் வீடியோவில் அப்படின்னா காமிக்கவா?
காமி
ஆ
காமி
போதுமா?
போலாம்.
குதிக்கிறத காமிக்கணுமா மாமியை?
Jolly super.
போதுமா?
ஓகே போதுமா? அம்மா இது மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்துக்க.
இந்தா இதை ஓப்பன் பண்ணி கொடு. தலை வலிக்குது, ஒரு பிளாக் காஃபியாவது போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்ருக்கேன். எங்கே போனாலும் வந்துட்டு சமையல் கட்டுக்குள்ளே போயிடணும், இல்லாட்டி தூக்கம் வராது எனக்கு. போதும், ஒரு டம்ளர் தக்கன தண்ணி இருக்குது, போதும். என்ன ஆனால?
அதான் எனக்கும் தெரியல.
ஆன் ஆயிடுச்சு. சூடு என்னோடனே சூடாக ஒரு காஃபியை போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம். இங்கேயே வந்து காஃபி போட ஆரம்பிச்சாச்சு. எங்கே போனாலும் சமையல் கட்டை வந்துட்டு நம்ம கையில் எடுக்கிறது தான். அம்மி உனக்கு வேணுமா காஃபியா?
காஃபி? ஆ ஓய் ஓய்,
சிஸ்ஸர்லாம் இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் ரூமுக்கே வந்திருக்கேன்.
பால் வேணுமா? பால் பவுட்ரு போடவா? இருக்கு.
ஆ பால் வேணாம், காஃபி தான் வேணும்.
ம் இந்த டஸ்ட்பினில் போடு.
எனக்கு காஃபி தான் வேணும்.
சுகரும் பாக்கெட்லேயே கொடுத்துருக்காங்க. ஒன்று ஓப்பன் பண்ணி கொட்டினா ஒரு அரை கப்புக்கு வந்து காஃபிக்கு வந்து சரியாக இருக்கு. ஏன் அப்படி வெளியில் போடக்கூடாது, டஸ்ட்பினில் போடமே. இந்த இங்கே இருக்கு பாரு டஸ்ட்பின்னை. என்ன பழக்கம் பழகுற, போடு. ட்ரே பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க.
நீ இப்பயே எல்லாத்தையும் இது தீர்த்து விட்டுறியாட்டுக்கே.
ஆமாம், தலை வலிக்குதுல்ல, நான் டீ போட்டு குடிக்கலான்னு தான் நினச்சேன். ஸ்பூன் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏமி எப்படி அம்மி கலக்கிறது? ஐயோ கலந்துருமாவா? குடிச்சுக்கிறியா? ஆறுன பின்னாடி குடிக்கிறியா?
காஃபி ரெடி ஆயிடுச்சு, குடிச்சிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஈவினிங்காக பார்ப்போம், விலாக் பார்ப்போம். வெளியில் போகும்போது நான் ஈவினிங்காக எடுத்து போகிறேன். வா, ஆறட்டுமா? எந்த கப்பு வேணும்?
உன்னோட இஷ்டம்.
எடுத்துக்கோ. பிளாக் தான் எனக்கு ரொம்ப.
பிளாக்கா? எனக்கு தான் பிளாக்கே பிடிக்கும்.
சரி தான் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை இல்லை, சும்மா தானே.
சுடுது. ஆ
அப்புறம் ஆறட்டும்.
ஆ அம்மிக்கு வந்து எடுத்து இப்படி ஓரமாக வச்சுக்குவோம், ஆறட்டும். கிளிப்பெல்லாம் கலட்டி எங்கே எங்கே போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். சரி ஓகே, காஃபியை குடிச்சிட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஹாய்.
இப்போ தான் வந்தோம், ட்ரெயினில் தான் வந்தோம். அவங்க எப்போவுமே பைக்கில் இல்லைன்னா வந்துட்டு பஸ்ஸில் வந்துடுவாங்க எப்போவுமே. சரி நாங்கள் வரோம் ட்ரெயினில் வந்தோமா. ஒரே தலைவலியாக இருக்குது. ஒரு டீயாக காஃபியோ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்காக எங்கேயாவது போனாக்கோ நான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக விலாக் எடுத்து போடுறேன்.
ஆமா, பீச்சுக்கு வந்து நாங்க வீடியோ போடுவோம். Waiting for video,
medical முடிச்சுட்டு வர்ற வரையும் ரூம் இங்கேயே தான் இருப்போம் நாங்கள். வந்த பின்னாடி வெளியில் போகலாம் அப்படின்னாங்க.
waiting for video. சாயந்தரம் வீடியோ எடுப்போம் வீட்டில்.
சாயந்தரம் வெளியில் போனால் மறுபடியும் நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறேன். இந்த நாள் இனிய நாளாக இந்த முடிச்சுக்கலாமா?
ம், முடிச்சுக்கலாமே.
வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கலாம். இந்த நாள்
அது என்னோட டைலாக். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிருங்க. லைக் கூட பண்ண தேவையில்ல, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.
இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. உனக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா? என்ன வேணும்?
காஃபி வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும்.
டீ போட்டு குடி.
கம்ம கண்ணை மூடுங்க, இப்போ கத்துருங்க. சமையல் மாஸ்டர்.
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.